இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், வீட்டில் இருந்தே நம்ம வந்து நிறைய பேர் பார்லர் போயிருப்போம். ஸோ பார்லர் போகும்போது நிறைய பேர் ஐப்ரோஸை கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணியிருப்பாங்க. ஐப்ரோஸ் இப்போ இவங்களோட ஐப்ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐப்ரோஸ் திக்காகவும் ஒரு ஐப்ரோஸ் தின்னாகவும் எடுத்திருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எடுத்துட்டாங்க இவங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி சரி பண்ணிக்கலாம், வீட்டிலேருந்தே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ராணி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், வீட்டில் இருந்தே நம்ம வந்து நிறைய பேர் பார்லர் போயிருப்போம். ஸோ பார்லர் போகும்போது நிறைய பேர் ஐப்ரோஸை கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணியிருப்பாங்க. நிறைய பியூட்டிஷியன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர், ஏன்னா இப்போ இருக்கிற பீரியடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கற்றுட்டு முடித்த உடனேயே வந்து இந்த ஃபீல்டுக்கு வராங்க. ஸோ வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்ரோஸ் இப்போ இவங்களோட ஐப்ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐப்ரோஸ் திக்காகவும் ஒரு ஐப்ரோஸ் தின்னாகவும் எடுத்திருக்காங்க. ஸோ ஆல்ரெடி எடுத்துட்டாங்க இவங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி சரி பண்ணிக்கலாம், வீட்டிலேருந்தே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஈவன் அதில் ரொம்ப அவங்களுக்கு லேயர் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரே ஒரு லேயர் மட்டும் எடுத்துட்டு நம்ம எப்படி இப்போது வீட்டிலேருந்தே நம்ம கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் த்ரெட்டில் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி அதில் கட் ஆகிடும். ஸோ அதனால் அப்படி பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு நான் இதை அதுக்கப்புறமா எப்படி கேர் பண்ணுறன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இவங்களோட ஐப்ரோஸ் பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஒரு 4 ஹேர் தான் எடுத்திருக்கேன். ஆனாலுமே இதுக்கும் அதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ஹேருக்கும் அந்த ஹேருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் பார்லரில் சொதப்பியிருக்காங்க அப்படின்னும் போது ஸோ நீங்கள் அதை எப்படி வீட்டில் இருந்தே கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு நிறைய ஐப்ரோ பென்சில்ஸ் எல்லாம் கிடைக்கும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐப்ரோ பென்சில்ஸ் கிடைக்கும். ஐப்ரோ பென்சில்ஸில் நீங்கள் ட்ரா பண்ணும்போது மேபி சிலருக்கு ட்ரா பண்ண தெரியாமல் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஒரு குழந்தைங்களுக்கு ஐப்ரோ போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நேச்சராக எப்படி நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஐப்ரோ பவுடர்ஸ் நிறைய பிராண்ட்ஸ் இருக்கும். இப்போ நான் பிராண்டை மென்ஷன் பண்ணல, பட் நிறைய இந்த மாதிரியான பிராண்ட்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. 100லேருந்து 150 அந்த ரேஞ்ச்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கும்போது மோஸ்ட் இந்த மாதிரி மஸ்காரா ப்ரஷ்ஷோட சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணுற மஸ்காரா ப்ரஷஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ப்ரஷ்ஷோட இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா if in case நீங்கள் இதில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கூட அதை ஸ்க்ரால் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிறது பெட்டராக இருக்கும். இல்லை இதில் இல்லை மேம் நான் வாங்கிட்டேன் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது, இதில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பழைய மஸ்காரா இருக்கும் இல்லையா, ஸோ அதில் இருக்கிற அந்த ப்ரஷ்ஷையே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ணி நீங்கள் அதையுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் தூக்கி போடணுன்ற அவசியம் இருக்காது. சும்மா நம்ம ரொம்ப எடுக்க வேண்டாம், லைட்டாக மட்டும் எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த நமக்கு எப்போவுமே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேயர்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ பேக்கோட லேயர்ஸ் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பேக்கோட லேயர்ஸை பார்த்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப அப்படி பயந்து அப்படியெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நான் ரேண்டமாக தான் போடுறேன். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்தே தான் நம்ம பண்ணிக்க போகிறோம். ஸோ இது ரொம்ப ப்ராப்பராக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு, அதுக்கும் இதுக்கும் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தெரியாமல் இருந்தாலே போதும். கடைசியாக நம்ம இப்போ எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இங்கே எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இந்த பேலன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஃப்ரண்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் எடுத்து ஆட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ இப்படி இருக்கும். ஸோ இது if in case இந்த இடத்துல ஸ்கின்ல பட்டுருச்சு, என்ன மேம் பண்ணுறது, எனக்கு போட தெரியல, ஸ்டார்டிங் பண்ணும்போது ஸ்கின்ல படும்போது நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி மஸ்கரா ப்ரஷ் வச்சு ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரோல் பண்ணோம்னா ரொம்ப லைட்டராக இருக்கும். நீங்கள் போட்ட மாதிரியும் இருக்காது. ஸோ ரொம்ப நேச்சரான ஒரு ஐப்ரோஸ் லுக் நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ஐப்ரோஸ்க்கும் இந்த ஐப்ரோஸ்க்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ஐப்ரோஸ், ஏன்னா இந்த ஐப்ரோஸ் இதை விட திக்காக இருக்குது. ஸோ நம்ம இப்போ எப்படி மேனேஜ் பண்ணோன்றதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபைனலாக நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே இதில் ஜஸ்ட் இங்கே மட்டும் இப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதுக்கும் அதுக்கும் பாருங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஜஸ்ட் இப்படி இந்த ப்ரஷ்ல வச்சு சீவி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஐப்ரோஸ்க்கும் அந்த ஐப்ரோஸ்க்கும் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி வந்து ஐப்ரோ பென்சிலுக்கும் இதுக்கும் பவுடருக்கும் மேஜரான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ட்ரா பண்ண மாதிரி தெரியாது, ரொம்ப நேச்சர் லுக் கிடைக்கும். அண்ட் நம்ம இப்போது எங்கேயாச்சும் போகிறோம், ஏன்னா இப்போ இது சம்மர் டைம் இல்லையா? ஸோ எங்கேயாச்சும் போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்வெட்டாக இருக்கும். ஸ்வெட்டாக இருக்கும்போது நம்ம அப்படியே இருந்துச்சுன்னா, ஐப்ரோ பென்சிலாக இருந்ததுன்னா நம்ம இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அது அலைய தான் செய்யும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இருக்காது. ஸோ ஸ்வெட் ஆச்சுன்னா கூட அது அதுலேருந்து மூவ் ஆகாது. அண்ட் உங்களுக்கு ரொம்ப நேச்சர் லுக்கும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் இதை அழைச்சாலும் போகாது. If in case soap wash பண்ணால் மட்டும்தான் அதுலேருந்து அது மூவ் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பெட்டராக ட்ரை பண்ணலாம்.
அடுத்த எபிசோடில் நம்ம இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான பியூட்டி டிப்ஸ் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். Bye bye Priyadarshini.